Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். தெற்கில் வயநாட்டிலும் வடக்கில் ரெபேரிலிலும் போட்டியிட்டு rahul gandhi அவர்கள் வெற்றி பெற்றிருக்காங்க. ஆனால் நரேந்திர modi அவர்கள் varanasiயில் வெற்றி பெற்றிருந்தாலும் ஒரு சரிவை சந்திச்சிருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
இது modi அவர்களை இந்திய மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதுதான் அர்த்தம். modi அவர்கள் எதை சொல்லி 10 ஆண்டுகளாக வாக்கு கோரி வந்தாரோ அந்த varanasi தொகுதியிலேயே ராமர் கோயில் அயோத்தி இருக்கின்ற இடத்திலேயே தோல்வி தந்திருக்கின்றார். modi அவர்களும் ஏறத்தாழ 4 ரவுண்டுகள் பின்தங்கியிருந்து தட்டு தடுமாறி வெற்றி பெற்றார். போன்ற வருடம் 3,15,000 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற இடத்தில் 1,50,000 வாக்குகளில் வெற்றி பெற்றிருக்கிறார். இது modiயின் ஆட்சியின் ஏமாற்றத்தை மக்கள் உணர்ந்திருக்கிறார்கள். rahulgandhiயை இந்திய நாட்டு மக்கள் தலைவராக ஏற்றுக்கொண்டுள்ளார்கள். அவருடைய தலைமை இந்திய நாட்டுக்கு தேவைப்படுகிறது என்பதைதான் இந்த 2 தொகுதியிலும் அபரிதமான வெற்றி ஏறத்தாழ 4 லட்சம் வாக்குகளில் வெற்றி பெற்றது காட்டுகிறது.
Varanasi தொகுதியில் பின்னடைவு தான் சந்திச்சிருந்தார். 10 முறை பிரதமராக இருந்தார். உலக நாட்டிலே நான் தான் பெரிய ஆளுன்னு சொல்லியிருந்தார். அப்படியாப்பட்ட பெரிய ஆளுக்கே varanasiயில் சறுக்கி தான் விழுந்துனே வந்தாரே தவிர அவர் கௌரவமாக கம்பீரமாக ஒன்றும் அவர் வின் பண்ணலை. அது கூட வின் பண்ணதே ஒரு பெரிய இதுதான், அதை எதிர்பார்க்காத வேணாம். அதே ramanathapuramத்தில் இருந்தாருன்னா முன்கூட்டியே தெரிஞ்சிட்ருக்கோம் அவர் தோத்துட்டாருன்னு சொல்லியிருப்பாங்க. அதனால் அவர் varanasi போயிட்டார். 1000 ஓட்டில் வந்து ஒரு பிரதமர் 10 வருஷம் இருந்தார். நான் தான் 303 எம்பியை கையில் வச்சுன்னு எல்லா சிஏ சட்டத்தை கையில் இது பண்ண பாஸ் பண்ணிக்கினார். காஷ்மீரில் வந்து 370யை கொண்டு வந்து இது பண்ணார். எல்லாமே பண்ணிட்டு பண்ணார். இன்றைக்கி அவர் நிலைமை பார்த்தீங்களா? எப்போவுமே ஆடக்கூடாது, நான் தான் நான் தான் சொன்னால் இதுமே இந்த சர்க்கிள் தான் கிடைக்கும். மக்கள் வந்து தெளிவான, அதாவது எந்த ராமரை நம்பி அவர் வந்து பங்கு போய் பண்ணாரோ அதே ராமர் கோயில் வச்ச இடத்துலேருந்து போயிட்டார். அது அவருடைய வளர்ச்சி. இன்றைக்கி இந்தியா முழுதும் நான் உலக நாடே பார்த்துருக்குது. 2 தொகுதியிலையும் வந்து போட்டிட்டு வின் பண்ணுறா சொன்னால் இதே இந்த சுருதி ராணின்னா சொல்லிச்சு. எவ்வளோ பெரிய இன்னும் ஆணவமான பேசுனாங்க, இன்னும் அகம்பாவத்தில் பேசுச்சு. இன்றைக்கி அந்த சுருதி ராணியை 1.5 லட்சம் ஓட்டில் காலி பண்ணிட்டாங்க.
modi ஆட்சி வரலன்னு விரும்பலை யாரும். அவங்க ஏதோ தற்செயலாக வந்துட்டாங்க. அது அடுத்தது மாற்றம் வந்துடும். அவர் நல்லது செய்வாருன்னு நம்பி போட்டாங்க, ஓட்டு போட்டாங்க. அது வாய்ப்பு நழுவிட்டது. அது பின்னாடி பலன் தரும், காலம் பதில் சொல்லும்.
மக்கள்லாம் சொல்கிறது என்னென்னா, பொதுவாக ஈசி வந்து ஆரம்பத்துலேருந்தே வந்து bjpக்கு சப்போர்ட்டாகவும் நிறைய ஜனநாயகத்துக்கு எதிராகவும் செஞ்சிட்ருக்காங்க. அதே மாதிரி என்ஐஏ, இடி இவங்கெல்லாம் வந்து எதிர்கட்சி தலைவர்களை வந்து தொடர்ந்து கைது செய்துக்கிட்டு அவங்கள அடக்கி தொந்தரவு இதுலேயும் ஈசியும் வந்து இன்வால்வாக இருக்காங்க. அதனால் தமிழ்நாட்டை தவிர மற்ற இருக்கிற எல்லா மாநிலத்துலேயும் வந்து ஈசியுடைய கைவரிசை இருக்கும்.
இவிஎம் மோசடி இருக்கும், அதனால தான் bjp வந்து நிறைய சீட்டு ஜெயிச்சிருக்கு. Varanasi யில் வந்து மக்கள் வந்து modi க்கு ஓட்டு போட விட்டாலும் ஈசி வந்து என்ன செஞ்சதுன்னு தெரில. அதை விசாரிக்கிறதுக்கு சரியான ஒரு தலைமையோ சரியான ஒரு அதிகாரத்துக்குரிய பதவி உள்ள மக்களோ இங்கே இல்லை. அது இருந்துச்சுன்னா இப்போ சப்போஸ் அது இருந்ததுன்னா வந்து ஈசியோடைய உண்மையான செயல்பாடுகள் என்ன, அவங்க தவறு செஞ்சுருக்காங்கன்றது முழுமையாக தெரிய வரும். எப்படி இருந்தாலும் ஒரு நாள் வந்து rahul gandhi வந்து தூர நோக்கோட அவர் ஏழை மக்களுக்காக நின்றுருந்தார். அவர் வந்து வெறும் பேசுனதெல்லாம் வந்து எப்படி பேசினார்னா மக்களுக்காக பேசினார். அது சாதிகள், மதம், மனிதர்கள், இனம், மொழி இதெல்லாம் கடந்து அவர் என்ன பேசினார்னா, ஏழை மக்களுக்கு மட்டும் நான் உதவி செய்வேன், ஏழை மக்களை வந்து நான் தூக்கி விடுவேன். இது வந்து ஒரு 22 பேர் மட்டுமே இந்த bjp ஆட்சியால் லாபம் அடைகிறாங்க, பணக்காரங்களுக்கு மட்டும்தான் இந்த ஆட்சி வந்து உதவியாக இருக்குது. அதனால் வந்து நான் வந்தேன்னா ஒட்டுமொத்த இந்திய ஏழைகளையும் நான் கொஞ்சம் மேலே தூக்கி விடுவேன்னு சொன்னதுனால அவர் வந்து ஏழை மக்கள் வந்து எல்லாரும் ஓட்டு போட்டிருக்காங்க.
அப்போலேருந்தே rahul gandhi இவர் இருக்கும் எல்லாமே அதான் எப்படி சொல்கிறதுனா நிறைய பேர் இருந்தாங்க அமைப்பில். இருக்கும்போது அப்பயே தோத்துட்டார் அவர். இருந்தாலும் இது 3 அடி ஜெயிச்சிருக்காரு. அவர் ஜெயிப்பு காரணம் இல்லை, இது கள்ள ஓட்டு. அதுதான் படிப்படி தான் ஏறும்னு சொல்லுவாங்க தெரியுமா? அதுதான் ஒரு தலைவருக்கு ஒரு முன்னேற்றம், ஒரு படி தான் ஏற முடியும். மொத்தமாக படி மாடி நின்றுப்பா பார்த்துக்கலான்னு சொல்ல முடியாது. ஒரு ஒரு படி தான் ஏறணும்.
நம்ம தலைவர் கொஞ்சம் முயற்சி எடுத்து அவர் கொஞ்சம் இனிஷியேட்டிவ் வந்தனால அவரோட உழைப்பினால தான் இப்போ அவருக்கு கொஞ்சம் சரிவு இருக்குது. இன்னும் அடுத்த இதில் இன்னும் மாறுதல் வரும். இப்போ ஓரளவு மாறுதல் வந்திருக்கு. இந்தியா கூட்டணி வந்து கொஞ்சம் நல்லா செயல்பட்டுருக்காங்க. இன்னும் நெக்ஸ்ட் இதில் இன்னும் கொஞ்சம் result வர மாதிரி வரும். இதெல்லாம் ஒரு மாற்றம் வரும். நல்ல இந்த ஒரு மாற்றம் வந்தால் நல்லாயிருக்கும். ஆல்ரெடி அவங்க டிமானிட்டேஷன் அது மாதிரி நிறைய இதெல்லாம் பண்ணிட்டாங்க. அதனால் இது நெக்ஸ்ட் ஒரு மாற்றம் வரும்னு சொல்லிட்டு தான் மக்கள் எதிர்பார்த்து பண்ணுறாங்க. அதான் இதெல்லாம் வந்து நெக்ஸ்ட் இதில் கண்டிப்பாக வருவார். நெக்ஸ்ட் எலெக்ஷனில் கண்டிப்பாக வருவார். இது அவருடைய நடைப்பயிற்சி, இந்தியாவுக்குள்ள நடைப்பயிற்சி பண்ணார், எவ்வளோ முயற்சி எடுத்தார், அதோட result தான் இந்த வந்திருக்கு. நெக்ஸ்ட் இது கண்டிப்பாக டெவலப்மெண்ட் வரும்.
சரியாக நடத்தலை. லாஸ்ட் மினிட்ல ரொம்ப நான் தான் கடவுள் அப்படின்லாம் சொல்லி ரொம்ப மற்ற மதத்தெல்லாம் இது பண்ணி அதனால தான் வந்த இது பரப்புரை தான், தேர்தல் பரப்புரை தான். அந்த மாதிரி சரியான அணுகுமுறை இல்லை. அவர் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு. அதாவது ஜென்ரலாக பார்த்தார் அவர், தனி இதுவாக பார்க்காம எல்லோரும் நல்லா இருக்கணுன்றதுக்காக ஒரு இது அவர் இது அவருடைய மக்கள் ஒரு மாற்றம் வேணும் தான் அவர் இது பண்ணிக்கிறாங்க.
43 தொகுதியை இழந்தார் பாருங்க ஆட்டோமேட்டிக்காக. இதை விட ஒரு பெரிய இழப்பு வேறு எதுவுமே கிடையாது. இதை விட உலக நாடே தெரிஞ்சிருந்துருக்கும். இந்த மாதிரி ஒரு பிம்பம் பண்ண ஒரு பிரதமர் மக்கள் மத்தியில் எப்படியெல்லாம் இருக்குன்றதை அவர் கொஞ்சம் கூட பார்க்காம யோசிக்காமல் எப்படியெல்லாம் பண்ணார், ஆடினார். கொஞ்சம் நஞ்சமான ஆட்டமாக ஆடினார். எல்லாரும் யாரையும் மதிக்கலை, யாரையும் இது பண்ணல, எல்லாம் நான் தானா. இன்னைக்கு மக்கள் பார்த்தீங்களா, இது கூட வந்து எதிர்பார்த்தது கிடையாது. 240 கூட வேஸ்ட். அவர் தனிப்பட்ட முறையில் bjp வந்தது 190 சீட்டு தான். ஆணவமாக பேசினேன், சட்டமாக பாராளுமன்றம் எப்படி பேசினேன், உன்னை ஈடி விட்டுடுவேன், அதை விட்டுன்னு கலாட்டா பண்ணேன். கடைசியில் மக்களை பார்த்து ஒன்று என்ன பண்ணிட்டாங்க, வெளியே தூக்கி போட்டாங்க. அது பேசின பேச்சா கொஞ்சம் நஞ்சமே பேச்சா அது. இதெல்லாம் ஏற்கப்படுமோ? எங்கே பேசணுன்றது தான் அதை அறவைக்காடு மாதிரி பேசுகிறது வேலைக்கு ஆகலை. ஆனால் இன்றைக்கி இந்தியா கூட்டணி தான் அடுத்து பாருங்கள், இன்னும் ஒரு வாரத்தில் தெரிஞ்சிடும். இப்போ 2 நாளில் தெரிஞ்சிடும் result என்னன்னு தெரிஞ்சிடும். ஏன்னா நிதிஷும் விட மாட்டார் சந்திரபாபு. ஏன்னா சந்திரபாபு Andhra மக்கள் ஜெயிலுக்கு போயிடும், அவரை இவங்க காப்பாற்றலை. கூட்டணி இருந்தீங்கன்னா இவங்க இது பண்ணாங்க, ஜெயிலுக்கு போனார் பாவம், அவரால் விட்டுட்டாங்க. அந்த இதெல்லாம் அவருக்கு இருக்கும். அதனால தான் இன்றைக்கி அவர். ஆனால் உள்துறையை கேட்பார் அவர், கண்டிப்பாக உள்துறையை கேட்பார், நிதித்துறையை கேட்பார். அது மட்டும் இல்லாமல் அவர் ரயில்வே துறை கேட்பாங்க. இதெல்லாம் கேட்பாங்க கண்டிப்பாக. அது கொடுக்க மாட்டாங்க இவங்க. ஏன்னா அதுதான் மெயினானது, நாட்டினுடைய முதுகெலும்பே அதுதான். அதனால் நான் அது மட்டும் இல்லாமல் இப்போ அவங்க அந்த இடி எல்லாம் வந்து யாரையும் வந்து அரெஸ்ட் பண்ணக்கூடாது, கொல்லக்கூடாதுன்ற அந்த கோரிக்கையெல்லாம் வைப்பாங்க. ஏன்னா ஏற்கனவே அப்படி தானே பண்ணியிருந்தாங்க. modi யை யாருன்னா எது கேட்டாங்கன்னா இடி போய் என்ன பண்ண நொங்கலை பண்ணி விட்டோடனே கோடி
மக்கள் வந்து முன்னாலேயும் ஓட்டு போடலன்னு தான் நினைக்கிறேன். இப்போ வந்து ஆரம்பத்தில் சரிவாக தான் இருந்தார். 3-4 ரவுண்டு வந்து அவர் வந்து கம்மியாக தான் இருந்தார். எவ்வளோ முயற்சிக்கு பின்னாலும். இது வந்து எப்படின்னா, இது வந்து பெரிய மோசடின்னு தான் நினைக்கிறேன் நான். இதை மாதிரி நிறைய இடத்துல மோசடி நடந்திருக்கு. இது சரியாக விசாரிக்கிறதுக்கோ, சரியாக வந்து நம்ம நாட்டில் வந்து அதை தண்டிக்கிறதுக்கோ சரியான இது அதிகாரத்திற்குரிய அவருக்கு மேலே கண்டிப்பாக மக்கள் அதான் நினைக்கிறாங்க. நான் அப்பே நான் அவங்க அந்த ஓட்டு கூட வந்திருக்காது, அவர் ஜெயிச்சே இருக்க முடியாது. மற்ற இடத்துலையும் அவர் ஜெயிச்சிருக்க முடியாது. இந்தியா ஃபுல்லாக தமிழ்நாட்டில் கூட சில இடத்துல மோசடி நடந்ததாக சொல்கிறாங்க. யூபிலாம் வந்து ஓட்டு இது பண்ணும்போது மக்களை தடுத்துருக்காங்க, அராஜகம் பண்ணியிருக்காங்க. கையை பிடிச்சி வந்து ஏழை மக்களை வந்து கையை பிடிச்சி bjpக்காரங்க வந்து ஓட்டு போட வச்சுருக்காங்க. அவங்க மைய குத்திட்டு ஒரு ஆள் நின்றுக்கிறாங்க, bjp ஆள் வந்து ஜனங்க வந்துகிட்டே இருக்காங்க. அவங்க கையை பிடிச்சி இவங்களே ஓட்டு போட்டு துரத்தி விட்றாங்க, அடிமை மாதிரி.
இதெல்லாம் ஒரு மாற்றம் வரணும்ல, இந்த ஒரு மாற்றம் வந்தால் நல்லாயிருக்கும். ஆல்ரெடி அவங்க டிமானிட்டேஷன் அது மாதிரி நிறைய இதெல்லாம் பண்ணிட்டாங்க. அதனால் இது நெக்ஸ்ட் ஒரு மாற்றம் வரணும்னு சொல்லிட்டு தான் மக்கள் எதிர்பார்த்து பண்ணுறாங்க.
டெபாசிட்டே வந்திருக்காது. தமிழக மக்கள் தமிழ்நாட்டு மக்களுக்கு தான் முதல்ல பிராதானியம் கொடுப்பாங்க.
படுமோசமாக இருப்பார்.
அவரே யோசிச்சுப்பார், நம்ம ஏன் வந்து இங்கே போட்டிட்டோம், பேசாமல் அங்கேயே போயிட்டுருக்கலாமே, உத்தரப்பிரதேசம் Varanasi தொகுதிக்கே நான் போயிருக்கலாமே, இங்கே வந்து இவ்வளோ இது பண்ணுறதை விட மக்கள் இந்த அளவுக்கு நம்மளை இந்த அளவுக்கு இப்போவே இந்த அளவுக்கு வெறுத்துருக்குறாங்க சொன்னாங்கன்னா, அங்கே வந்திருந்தாருன்னா அவர் நிலைமை என்ன? பல கலவரங்களை உண்டு பண்ணியிருப்பாங்க அந்த ramanathapuram தொகுதியும் அந்த தொகுதியிலே கலவரம். ஆனால் இன்றைக்கி அவர் நல்ல வேளை அவரே தெரிஞ்சுக்கினார், நம்ம வரமாட்டோம் இங்கே, சும்மா ஒரு போடு போட்டாங்க, வந்தால் நம்ம இங்கே வின் பண்ணுவோம்னா. ஆனால் அவர் வர முடியாது, வாய்ப்பே கிடையாது. இந்த nda கூட்டணிக்கு ஒரு இது கூட பாரு, அவங்களுக்குள்ள ஒரு தயக்கம், என்ன பண்ணுவார் ஏது பண்ணுவார் என்ன செய்வேன்ற ஒரு தயக்கத்தோடு தான் போயிட்டுருக்காங்க தவிர இன்னும் அவங்க நிரந்தரமாக உறுதியாக இல்லை அவங்க கூட்டணி. அங்கே வந்து இந்துத்துவம் அதிகமாக இருக்கிறாங்கன்றதுனால அவர் என்ன பண்ணுறாரு, அந்த தொகுதியை நம்ம தேர்ந்தெடுத்தால் நம்ம இந்துத்துவ கையில் பிடிச்சின்னு நம்ம இது பண்ணியிருந்தோம்ல, இந்து இந்து சொல்லி நம்ம இது பண்ணியிருந்தோம். இந்துன்றது வேறு, பார்ப்பனர்களுடைய இது வந்து சனாதனத்தினுடைய கொள்கை வேறு. அவங்க இந்த இந்து இந்து சொன்னால் நம்மளுக்கு ஓட்டு போட்டுடுவாங்க அப்படின்னு சொன்னால், எந்த இந்து ராமர் கோயிலை ராமரை கையில் எடுத்தாரோ அதே ராமர் அவர் அழிச்சிட்டார், அதே ராமரை அவர் அழிச்சிட்டார். அவர் இப்போ யோசிச்சுப்பார். அப்படி மட்டும் இல்லை, கன்னியாகுமரிக்கு வந்தார், அதே விவேகானந்தர் பார்த்தாரு, நீ எல்லா மாநிலத்திலையும் எல்லாரையும் வந்து அப்படி பிரித்து பிரித்து பிரிவினை பண்ணி நாட்டே சில்லாவளி ஆக்கின்னு கொண்டு போகிற போது மக்கள் அந்த கடவுளுங்களை பார்த்தாங்க, எங்களை பிரிக்காதடா சாமி, நீ ஒன்றா பிரிச்சுட்டீங்கன்னா ஓடிப்போ, நாங்கள் எல்லாம் ஒன்றா இருப்போம்னு சொல்லி அந்த கடவுளை ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்கிறாரு. அதுதான் உண்மை.
டெபாசிட் இருந்திருப்பார். ஏங்க மரியாதையே இல்லை இங்கே. சும்மா சிம்பிளாக யாராச்சும் கேட்டு பாருங்க, அம்மா கலைஞர் ஐயா பேர் தான் சொல்லுவாங்க, அவ்வளோதான். அது ரெண்டு பேர் தான் இங்கே இது இருக்குது, அவருக்கெல்லாம் இடமே இல்லை.
டெபாசிட் கூட வாங்கியிருக்க மாட்டாங்க.
எதனால அப்படி சொல்றீங்க?
இங்கே எல்லாருமே rahul gandhi Congress ஆட்சி வரணும்னு தான் தமிழ்நாடு ஃபுல்லாக நினச்சாங்க. ஆனால் இங்கே யார் நின்று தான் சேர்த்தான் பிரதமர் modi, யார் amitshah கிமிஷா யார் நின்று இருந்தாலும் இங்கே யாரும் ஜெயிச்சிருக்க வாய்ப்பு கிடையாது. அண்ணாமலையே ஜெயிக்க முடியல.
இல்லை, இங்கே தமிழ்நாட்டில் நம்ம dmk தான், அதனால் அது மாற்ற கருத்து இல்லை. மற்ற இடத்துல எப்படி சொல்ல முடியாது. தமிழ்நாட்டில் வந்து நம்ம dmk bjp வர்றது கஷ்டம் தான். மக்கள் வந்து dmkல தான் இருக்காங்க.
ramanathapuram த்தில் நின்றிருந்தால் இன்று ஓபிஎஸ்க்கு என்ன நிலைமை ஏற்பட்டதோ அதைவிட இன்னும் அகலபாதாள நிலையில் அவர் தோல்வியை அடைந்திருப்பார். modi அவர்களை தமிழகத்தில் தமிழ் மண்ணில் மதத்தின் பெயரால் அரசியல் செய்வதை இந்த திராவிட மண் எப்போதும் விரும்பவில்லை என்பதை காட்டுவதாக அமைந்திருக்கிறது. அவர் நின்றால் இந்த தேர்தலில் இல்லை, எந்த தேர்தலில் நின்றாலும் தோற்பார். திராவிட மண் இந்த இடத்தில் modi அவர்களால் எப்பொழுதும் நிற்க வேண்டும் என்றல்ல, கால் பதிக்க கூட தமிழகத்தில் அவரால் முடியாது. அப்படி பதித்தால் இது எத்தனை ஆண்டுகளானாலும் இந்த தோல்வி அவருக்கு தொடரும். 40க்கு 40 திராவிட மண்ணில் வெற்றி தொடரும்.